Hindu youth friends or family எல்லாத்துக்குமே என்னோட முதற்கண் வணக்கம். சமீபத்துல ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னு சொன்னா, ஆசிரியர்கள் கட்டாய தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லி. இந்த ஆசிரியர்கள் கட்டாய தகுதி தேர்வு எழுதணும்னு சொன்ன தீர்ப்பு வந்து எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. பத்தாவது முடிக்கிற ஸ்டூடெண்ட் பதினொன்னாவது போறது, பதினொன்னாவது பன்னெண்டாவது போறதுக்கு நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் எழுதுறோம். Revision revision test, first midterm, இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறோம். இப்ப கடைசியா பப்ளிக்னு அவங்க ஒண்ணு எழுதி அதுக்கப்புறம் அடுத்த இதுக்கு தகுதியாகிறாங்க. இதே போல ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் கத்துத்தர ஆசிரியர் கூட இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, ஆசிரியர்கள் தகுதியான ஒரு தேர்வு எழுதி அவங்க கரெக்டான முறையில மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீர்ப்பு வழங்கினாங்க. இதை எதிர்த்து கூட நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க வந்து நம்ம பிஎம் சாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, இதனால ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. ஒன்னும் இல்ல, இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லித்தர ஆசிரியர்கள் கண்டிப்பா Tamilnadu ஆசிரியர்கள் எல்லாருமே திறமையானவங்க தான். நம்ம ஸ்டூடெண்ட் சொல்லித்தர ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதி நம்ம மாணவர்கள் சொல்லித்தரதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுவும் மத்தாம இதே போல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஸ்டூடெண்ட் நல்ல முறையில கத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு ஆசிரியர் கத்துக்கிட்டு அவங்க எக்ஸாம் எழுதி ப்ரிப்பேர் ஆகி ஒரு போர்ஷனுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி தரும் போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எழுதி அந்த ஸ்டூடெண்ட் கத்துக்கிட்டு அவங்க ஒரு எக்ஸாம் எழுதி இது பண்ணும்போது நல்ல ஒரு ஃபியூச்சர் ஏற்படும். இந்த தீர்ப்பை வந்து இந்து இளைஞர் முன்னணி, Hindu யூத் ஃப்ரண்ட் சார்பாக நம்ம வரவேற்கிறோம். நம்ம மட்டும் இல்ல, தமிழக மக்கள் இதை எல்லாருமே வரவேற்கிறாங்க. அதனால உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நம்ம வந்து ஆதரிக்கிற விதமா இது பண்றோம். நன்றி.